ஓம் ஹரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது 2024க்கான குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நவ கிரகங்களிலேயே முதன்மையான இயற்கை சுபர் குரு பகவான். மற்றொரு இயற்கை சுபரான சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலே சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம், சந்திர பகவானுடைய நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலே அவர் பயணம் செய்ய உள்ளார். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்று கிரகங்களும் குரு பகவானுடைய நண்பர்கள். காலச்சக்கரத்திற்கு தனம் குடும்ப வாக்குஸ்தானமான ரிஷபராசியிலே பயணம் செய்வதாலும் நண்பர்களுடைய சாரத்தை பெற்று பயணம் செய்வதாலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அற்புதமான பலன்களை அள்ளி வாரி வழங்கப் போகிறார். இந்த குரு பெயர்ச்சியானது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்க்கலாம். வாருங்கள், ராசிக்குள் போகலாம். கும்பராசி. கும்ப ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சுகஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். சுகஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தாயினுடைய அன்பும் ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். தாய் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். தாய் வழி உறவுகளில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள் எல்லாம் முழுமையாக பூர்த்தியாவதற்கான சூழல் ஏற்படுகிறது. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை சிலருக்கு கூடி வரும். விவசாயிகளுக்கு கூடுதலான வருவாய் உண்டு. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் கூடுதலான வருவாயை பெறுவார்கள். உறவினர்களும் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படும். ஐந்தாம் பார்வையாக குருவினுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்திலே விழுவதால் பிறருக்காக தேவையில்லாமல் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. சிலருக்கு எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத பண வரவுகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு உயில், இன்சூரன்ஸ், கிராச்சுட்டி, போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கூடி வருகிறது. அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலமாகும். இரட்டிப்பான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தொழில் செய்பவர்கள் கூடுதலான முதலீடு செய்வதற்கு சரியான காலமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இவர் வெளிநாட்டின் மூலமாக சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ். ராமன். நன்றி, வணக்கம்.